Hi, it's me Dimple. Welcome back to my channel Dimple's Wings. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பொசன் போயிடே. ஸோ இன்றைக்கி நாள் எப்படி ரேண்டமாக போணுச்சு அப்படின்னு தான் பார்க்க போகிறீங்க. ரொம்ப லேட்டாக தான் எங்களுடைய டே வந்து இன்றைக்கி தொடங்கிட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா நான் இப்போ தான் காலையிலேயே ரிஃப்ரெஷ் ஆகி என்னோடய சின்ன ஒரு குட்டி மேக்கப் நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அப்புறம் இருக்கிற சின்ன சின்ன வேலைகள் எல்லாமே முடிச்சுட்டு சின்னவருக்கும் ஹஸ்பண்டுக்கும் வந்து சாப்பாடு கொடுத்துட்டேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்னவர் வந்து இன்றைக்கி ஃபர்ஸ்ட் டைம் வந்து சைக்கிள் வந்து தனியாக ஓட்டியிருக்காரு. இவ்வளோ நாள் நாங்கள் தான் பின்னுக்கு இருந்து கெரானுக்கு ஹெல்ப் பண்ணுவோம் சைக்கிள் ஓட்டுறதுக்கு. பட் இன்றைக்கி அவர் தனியாக ஓட்டியிருக்கிறதுனால நாங்கள் ரொம்ப ஹாப்பி. அவர் வளர்ந்துட்டார், கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டு வராரு. இனி நர்சரி போக போகிறாரு. ஸோ அதனால் நாங்கள் ரொம்ப ஹாப்பி. தென் பார்த்தீங்கன்னா லன்ச் வந்து எங்களுக்கு ஒரு சூப்பரான லன்ச் வந்து எங்களோட அத்தை வீட்டிலேருந்து வந்துருன்ட்டு, ஹஸ்பண்டோட அத்தை வீட்டிலேருந்து வளமே அவங்க வீட்டிலேருந்து தான் எங்களுக்கு சாப்பாடு வரும். பட் இன்றைக்கி கொஞ்சம் ஸ்பெஷலாக இன்னும் இறைச்சி கறி, பருப்பு கறி, ஹஸ்பண்டுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாமே செஞ்சு அவங்க அனுப்பியிருந்தாங்க. இப்படி எங்களோட ஈவினிங் அப்படியே போய்கிட்டு இருக்கிற நேரம் சடனாக பிளான் வந்து அப்படியே மாறி, ஓகே நம்ம வந்து அம்மா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஈவினிங் வந்து அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டோம். சடனாக அந்த பிளான் ஆகி போயிட்டு போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தன்சல் கொடுத்துட்டு இருந்தாங்க. ரோடு எல்லாமே ரொம்ப ஃப்ரீயாக இருந்துட்டு ஈஸியாக போகிற மாதிரி தான் இருந்துச்சு பேஸ் லைன் ரோட் ஃபுல்லாகவே. ஸோ சின்னவருக்கு அம்மா வீட்டுக்கு போகிறதுனா, அதாவது அம்மம்மா வீட்டுக்கு போகிறதுனா அவ்வளவு ஹாப்பி. ஏன்னா அங்கே அவருக்கு செல்லத்துக்கு வந்து குறவே இல்லை. அம்மம்மா, தாத்தா, மாமாமார்னு நிறைய இருக்காங்க. அதனால அவர் ரொம்ப எக்ஸைட்டாக தான் இருப்பார் அங்கே போகிறோன்னா. நீ காலையிலேயே தனியாக சைக்கிள்லாம் ஓட்டுனார் இல்லையா, அதனால அவர் வந்து அது சைக்கிளையும் கொண்டு போகணுன்னே நின்றார். அதனால நாங்கள் த்ரீ வீலர் சைக்கிளும் எடுத்துகிட்டு போயிட்டோம். வீட்டுக்கு போனதோட பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சர்ப்ரைஸ் இருந்துச்சு. அவருக்கு சின்னதாக ஒரு சேர் ஒன்று வாங்கி வச்சுருந்தார் எங்கள்கிட்ட. அதனால் அதில் அவர் இன்னும் ஹாப்பி ஆகிட்டார் சேர்லாம் வாங்கி வச்சுருக்கவும். அப்புறம் நான் காலையிலேயே அவர் சனியாக சைக்கிள் ஓட்டினதெல்லாம் வீடியோ அனுப்பியிருந்தேன் நான் வீட்டுக்கு. அப்போ இங்கேயும் எடுத்துகிட்டு வந்தனால அவர் அவங்களுக்கு ஓட்டி காமிச்சிக்கிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்தார். அடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிங்களா எப்படி தாத்தாவோட கதைன்னு சொல்லி டீ குடிச்சிக்கிட்டு ஃபுல் ஹாப்பி. அவர் வந்து ஃபுல்லாக தாத்தாவோட கதை, காலையிலேருந்து நடந்த கதையெல்லாம் சொல்லிவிட்டு அப்படியே ஹாப்பியாக இருந்தார். ஸோ இன்றைக்கி வந்து எங்களோட டே வந்து இப்படி தான் என்னோடய டே வந்து ஸ்பெண்ட் ஆகிட்டு, அதுக்கப்புறம் நாங்கள் டின்னர் எடுத்தோம், கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். அதோடு இன்றைக்கி முழு பௌர்ணமினால் மூன் வந்து அவ்வளவு அழகாக விளங்கிட்டு நல்ல வெளிச்சமாக பார்க்குறதுக்கே அழகாக இருந்துட்டு வானத்தில். கரோனும் ரொம்ப விருப்பம் மூன் பார்க்குறேன்னா. மூன் வந்து விளங்குனுச்சுனாலே வானத்தில் அவர் ரொம்ப ஹாப்பி ஆயிடுவார். காமிச்சு காமிச்சு மூன்னு சொல்லுவார். ஸோ அந்த மாதிரி எங்களோட நைட் டைம் அப்படியே முடிஞ்சிட்டு. ஸோ இன்றைக்கி இப்படி தான் எங்களுடைய நாள், என்னோடய நாள் வந்து ஸ்பெண்ட் ஆகிட்டு உங்கள் எல்லாருக்குமே இந்த நாள் நல்லா போயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ என்னோடய வீடியோ பார்த்துட்டிங்கன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். பாய்.
சிறகா எழுந்து வா, ஒளிவிடும் கனாவை சேர்ப்போம் வா, அதை சகதியில் விழாமல் பார்ப்போம் வா.